வணக்கம். அந்த ALP வகுப்பு எனக்கு தோன்றதுக்கு காரண காரணமாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா, நான் யூடியூப் பார்த்துட்ருப்பேன். அதை பார்த்துட்ருக்கும்போது நிறையா இந்த Astrology சம்மந்தமாக பார்த்துட்ருப்பேன். அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம். அப்போ வந்துட்டு ALP பற்றி பார்த்தேன். அதில் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆக்சுவலி நடக்கிறது நடந்ததாக இருந்தது. ஸோ அதனால தான் சேர்றதுக்கு லாஸ்ட் ஒன் இயராக ட்ரை பண்ணேன். நேரம் சூழ்நிலை சரியாக அமையல. அப்புறம் தான் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணேன். நல்லா இருந்தது. நான் ALP பற்றி என்ன சொல்கிறேன்னா, நார்மல் பாரம்பரிய ஜோதிடத்தை விட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நான் வந்து பாரம்பரிய ஜோதிடம் கொஞ்சம் கற்றுக்க கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். பட் அதோடு கம்பேர் பண்ணும்போது இது ஈஸியாக இருக்குது. ஐயாவை பற்றி சொல்லணும்னா, இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்துட்டு காடு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு கொடுத்து நமக்கு பண்ணி தரணுன்ட்டு அவங்க மூலயமா சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஹார்ட் ஒர்க்கு இதிலே தெரியும். இந்த வகுப்பை வந்துட்டு இந்த காலைல நாலரை மணிக்கு ஸ்ட்ரக்சர் பண்ணி கரெக்டாக ரெண்டு மணி நேரம்னு சொல்லிட்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படின்னு போகிறது. பதினஞ்சு நாள் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு முப்பத்தஞ்சு நாற்பது நாள்லாம் போயிருக்கு. எந்த ஒரு கிளாஸஸும் அது மாதிரிலாம் பண்ணவும் மாட்டாங்க. சும்மா பிடிஎஃப் ஃபைலை போட்டு இதான் கிளாஸு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இங்கே அதுமாரி கிடையாது. ரொம்ப ஆத்மார்த்தமாக வந்துட்டு சொல்லிக் கொடுத்தாங்க. ஆசிரியர்களை பற்றி சொல்லணும்னா, ஆசிரியர்கள் ஒவ்வொருத்தவங்களும் நல்லா வெல்வெஸ்ட். அவர் ALP சார் மாதிரியே ஒவ்வொருத்தவங்களையும் உருவாக்கியிருக்காங்க. எல்லா ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களும் செதுக்கியிருக்காங்க. எல்லாரும் அவங்களோட ஏரியாவில் வந்துட்டு கரெக்டாக அவங்கவுங்க பணியை கரெக்டாக செஞ்சுட்டு போகிறாங்க. இந்த கோச்சி பார்த்தி பார்த்தீங்கன்னா எல்லாரையும் என்ன சொல்கிறது, ஆசிரியர்களை க கண்காணிக்க முடியாதுன்ட்டு அவங்களுக்கு ஒரு கோச்சு கொடுத்து அவங்களும் வந்துட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி கிளாஸ் அட்டன் பண்ணீங்களா, அன்றைய வகுப்பு நடத்தின என்ன பாடங்கள் இதெல்லாம் சொல்ல சொல்லி அவங்கள வந்துட்டு அந்த ஆன்லைன்லேயே எல்லோரையும் அந்த அந்த இப்போ முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் வந்துட்டு அந்த அந்த வகுப்புலேயே வச்சுருந்தாங்க. அது வந்துட்டு பெரிய விஷயம். என்னோட என்னோடய லைஃப்பில் ஏஎல்பியில் என்னால் ஏற்பட்ட மாற்றங்கள் என்னென்னா, நான் நான் சபரிமலைக்கெல்லாம் மாலை போடுவேன். அப்போல்லாம் விட நான் வந்துட்டு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு தான் எழுந்திருப்பேன். எழுந்திரிச்சு குளிச்சுட்டு. ஆனால் இந்த கிளாஸ் சேர்றதுக்காண்டி நாலு மணிக்கு எழுந்திரிக்கிற அந்த பழக்கம் உருவாச்சு. அதனால் இப்போல்லாம் டெய்லியுமே நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். எழுந்திரிச்சு என்னோடய அன்றாட கடமைகளை செஞ்சிட்ருக்கோம். ஸோ அது வந்துட்டு ஒரு அதனால் அந்த காலையில் எழுந்திரிக்கிற பழக்கம் இருக்கிறதுனால இந்த கடந்த முப்பத்தஞ்சு நாளாகவே வந்துட்டு அந்த நாள் முழுக்கவே நான் எடுத்து செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தையுமே ஒரு பாசிட்டிவாக, இது வந்து டிஃபிகல்ட்டி இல்லாமல் ஈஸியாக முடியுது. திருப்தியாக இருக்குது அந்த நாள்.
ரெண்டாவது, நான் இந்த ALP வந்துட்டு எப்படி யூஸ் பண்ண போகிறேன்னா, எனக்கு பின்னாடி வரப்போகிற விஷயங்களை அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு, இதை மாற்றக்கூடியதை வந்துட்டு மாற்ற முடியாததை வந்துட்டு அச அக்செப்ட் பண்ணிக்கிட்டு லைஃப்பை மாற்ற இது பண்ணிக்க போகிறேன். அடுத்தவங்களுக்கும் அதேமாரி கூட உள்ளவங்களுக்கும் அதேமாரி நான் வந்துட்டு அட்வைஸ் பண்ண போகிறேன். ரொம்ப நன்றி ஐயா. அட்வான்ஸ் கிளாஸும் சேரணும்னு எனக்கு விருப்பம் இருக்குது. பிராப்தம் இருந்தால் நானும் ஜாயின் பண்ணுறேன். நன்றி.